இன்னைக்கு திமுகவில் எவ்வளவு அறிவு சூன்யங்கள், சட்ட ஞானம் இல்லாத 10ஆம் பசலிகள் இருக்காங்கன்றதுக்கு எடுத்துக்காட்டு. இபி ரெய்டு வரக்கூடாது, வந்தது தப்புன்னு உயர்நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்துக்கும் போனாங்கல்ல, அவங்க உச்சநீதிமன்ற காரி துப்பி முதலமைச்சருக்கு ஒரு அறிவு இருக்க வேணாம். அவர் தானே சொன்னார், தொட்டுப்பார், வந்துப்பார், நின்னுப்பாருன்னார்ல. இபி ரைடுன்னு சாதாரணமாக சொன்னீங்க. பொதுவாக கூட இன்னைக்கு திமுக காரன் வேற மாதிரி சொல்லுவான், நரேந்திர modi அனுப்பி நடத்தினார், இல்லை amit shah அனுப்பி நடத்தினார், இல்லை edappadi palanisamy சொல்லி வந்தாங்கன்ட்டு. டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏற்பட்ட நிலைமை தமிழ்நாட்டில் மு.க. ஸ்டாலினுக்கு வந்தே தீரும், வரப்போகிறது, வந்து விட்டதுன்னு கூட நான் சொல்லுவேன். இன்னைக்கு அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் நாடாளுமன்ற தேர்தலில் பிளவுபட்ட ஒரே காரணத்தினால தான் அவர் இன்னைக்கு 40 இடங்களில் வெற்றி பெற முடிஞ்சது. அந்த குற்றம் சாட்டப்பட்டு இன்றைக்கு தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்ற 8 பேரில் ஒருத்தர் காங்கிரஸ், ஒருத்தர் திமுக.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு avadi kumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க,
முதல் கேள்வி, அது வந்து இது பொதுவாக வந்து நிறைய ஊடகங்கள் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்குது.
சொல்லுங்க
நீங்கள் அதுக்கு தெளிவு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கிற ஒரு நபர்.
சார். சரி,
அதிமுக முன்னாடி இருந்த மாதிரி வலிமையாக இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய செய்திகள் நம்ம பார்க்க முடியுது. அதற்கு உங்களுடைய ஒரு பதில் என்னவா இருக்கும்? நீங்கள் பதில் சொன்னதான் கரெக்டாக.
என்னை பொறுத்த வரைக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்துலேயும் சரி, அதற்கு பிறகு புரட்சித் தலைவி அம்மாவினுடைய தலைமை ஏற்றதற்கு பிறகும் சரி, எந்த வலிவோடும் பொலிவோடும் இருந்ததோ அதே வலிவு இன்னும் சொல்ல போனால் அதனால் அதை விட கூடுதலான பலத்தோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேயே 17 லட்சம் 18 லட்சம் தொண்டர்கள் தான் இருந்தாங்க, உறுப்பினர்கள் இருந்தாங்க. அதுக்கு பிறகு புரட்சித் தலைவி அம்மா காலத்தில் 1.5 கோடி தொண்டர்கள் இருந்தாங்க. இன்றைக்கு ஏறத்தாழ 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் இயங்கிட்டு இருக்கோம். அதனால் இன்றைக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா வகையிலும் பலமாக இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பார்த்திங்கன்னா கூட 66 பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களாக மிருக பலத்தோடு தான் இருக்காங்க. எதிர்கட்சின்னா கூட ஒரு ஏதோ சொற்ப எண்ணிக்கையில் எதிர்கட்சியாக இல்லை, எதிர்கட்சியிலையும் ஒரு பலமான எதிர்கட்சியாக தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு edappadi palanisamy அவர்கள் பொதுச் செயலாளர் ஆனதற்கு பிறகு கட்சி புனரமைக்கப்பட்டிருக்கிற பல்வேறு அமைப்புகள் சீர்படுத்தப்பட்டிருக்கின்றன. தலைமைகள் பலருக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. புதியவர்கள் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இளைய தலைமுறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களுடைய கையில் எடுத்து பணியாற்றி கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் IT wing வலிமையாக இருக்குது.
ம்.
அரசியல் கட்சிகளை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முதல் முதல் IT wing ஆரம்பித்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். புரட்சி தலைவி அம்மா IT wing உருவாக்கினாங்க. அதற்கு பிறகு தான் மற்ற கட்சிகள் அதை அப்படி ஒரு பார்வையை செலுத்த ஆரம்பித்தாங்க.
ம்.
அதுக்கான எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் IT wing இன்றைக்கு வலிவோடு இருக்குது. இன்றைக்கு கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையாக இருக்குது. IT விங்லேயும் வலிமையாக இருக்குது. எல்லாவற்றையும் விட கிளைக்கழகங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வலிமையாக இருந்தது, இருக்குது. எல்லா கட்சிகளையும் கிளைக்கழகங்கள் தான் இருக்கும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு வகுத்த வியூகப்படி ஒவ்வொரு பூத்துலையும் ஒரு கிளைக்கழகம் உருவாகிட்டு இருக்கோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை தேர்தல் வாக்குச்சாவடிகள் இருக்கோ ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளைக்கழகங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. 9 நிர்வாகிகள் நியமிக்கப்படுகிறார்கள். அதனால் இன்னைக்கு எங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு 700-800 வாக்காளர் இருந்தாங்கன்னா அங்கே 5 அதிமுக நிர்வாகிகள் இருப்பாங்க.
ம்.
அந்த வகையில் அதுவும் 45 வயதுக்குட்பட்ட இளைஞர்களை அந்த பொறுப்பில் நியமிச்சுட்டு இருக்கோம். அதனால் எங்களுக்கு எந்த வித பலகீனமும் இல்லை. இது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால அவங்க உளவுத்துறையை வச்சுக்கிட்டு ஒரு தவறான கற்பிதத்தை, இன்னும் சொல்லப்போனால் ஊடகங்கள் அவங்க கைப்பற்றி வச்சுட்டு அவங்களுடைய பெண் நிறுவனத்தினுடைய கட்டளைகளை செயல்படுத்துகின்ற நிலையில் இன்றைக்கு ஊடகங்களும் சமூக ஊடகங்கள் கூட இன்றைக்கு மாறிவிட்ட சூழ்நிலையில் அது வந்து அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு எதிர்ப்பான பிரச்சாரங்களை பயன்படுத்தி ஏதோ அதிமுகவில் பிரச்சனை இருக்குது, பிளவு இருக்குது, அங்கேயும் வந்து தலைமை இல்லைன்ற ஒரு எண்ணத்தை மாயையை உருவாக்குறாங்க. இது அதிமுகவை வந்து எதிர்கொள்வதற்கு சரியான நேர்மையான ஆயுதங்கள் அவங்கக்கிட்ட இல்லாதனால இது போல போலியான ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு எங்களை பலகீனமாக இருக்கிறதா மக்களிடத்தில் ஒரு தவறான அவதூறை பரப்புறதா நினைச்சி பரப்பிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மை இல்லைன்றதை நாங்கள் களத்தில் நிரூபிப்போம்.
Okay sir. இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க கூட குறிப்பிட்டிருந்தீங்க. அதிமுகவில் இளைஞர்கள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அவங்க வைக்கக்கூடிய இன்னொரு நரேட்டிவ் அதிமுக இளைஞர்கள் இல்ல, அவங்க வந்து இளைஞர்களை கவர அந்த அளவுக்கு முயற்சி எடுக்கலங்கிற மாதிரி சொல்றாங்களே சார்.
எங்களை நோக்கி பல தவறான கருத்துக்கள் அரசியலில் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களால் உருவாக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தில் இது ஒன்று.
ம்.
இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இளைஞர் இளம் பெண்கள் பாசறை முதலில் உருவாக்கப்பட்டது. எப்படி ஐடி விங்கில் நாங்கள் தான் முதலும், அதுபோல் இளைஞர் ஏற்கனவே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பேரில் எம்ஜிஆர் இளைஞர் அணி இருக்குது.
ம்.
அதற்கு பிறகு புரட்சித் தலைவர் அம்மா இளைஞர் இளம்பெண்கள் பாசறை உருவாக்குனாங்க. எல்லா நிலையிலும் நாங்கள் இளைஞர்களுக்கு வாய்ப்பு தந்திருக்கோம். இன்றைக்கி கூட பொறுப்புகளில் அங்கங்கே மாவட்ட செயலாளர்கள் இளைஞர்களாக தான் நியமிக்கிறோம். பொறுப்பில் இருக்கிறவங்க மூத்தவர்கள் வழிகாட்டுகின்ற நிலையில் இருந்துக்கிட்டு கட்சியை வழிநடத்துகிறாங்க. எல்லா வகையிலும் இளைஞர்களுக்கு வாய்ப்பு தந்திருக்கோம். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு விளையாட்டை ஊக்குவிக்கின்ற வகையில், இளைஞர்கள் விளையாட்டு திறனை மேம்படுத்துகின்ற வகையில், அவர்களை ஒரு ஆர்வத்தை உருவாக்குகின்ற வகையில் விளையாட்டு அணி உருவாக்கப்பட்டு இன்றைக்கு ஆட்கள் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
அதுபோல் மாணவர் அணி இன்றைக்கு எழுச்சியோடு பயன்பட்டு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மாணவர்களுக்கு பேச்சாளர் ஆவதற்குரிய பயிற்சியை தந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு மாணவர் அணியினுடைய செயலாளர் இன்றைக்கு அந்த பணியை சிறப்பாக செஞ்சிட்ருக்காரு. இப்படி ஒவ்வொரு அணியும் தன்னுடைய கடமையை சிறப்பாக செஞ்சிட்ருக்கு. அதனால் இது வந்து அதிமுகவே ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறவங்க அதில் இளைஞர்கள் இல்லைன்னு சொல்கிறது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஆனால் இளைஞர்கள் இல்லாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் இருக்குன்னு சொன்னால் அது அவங்க சொல்கிறவங்களுடைய மனநிலை கோளாறுன்னு தான் நான் சொல்லுவேன்.
Okay sir. இன்னொரு முக்கியமான கொஸ்டின். நீங்க கூட சொல்லியிருந்தீங்க, இடி ரைட்லாம் தொடர்ந்து நடக்குது அப்படின்னு. இன்னைக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா, ஆகாஷ் பாஸ்கரன் அப்படிங்கிறவங்க வீட்ல இடி ரைடு நடந்திருக்கு. தொடர்ந்து இடி ரைடு நடக்குது. ஆனா எங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியல பார்த்தீங்களா? நாங்க வந்து சுத்தமானவங்க. இடி ரைடு வந்தாலுமே நாங்க வந்து தாக்கு பிடிச்சிருவோம். எங்க மேல தப்பே இல்ல அப்படிங்கிற மாரி திமுகவினர் சொல்றாங்க. அதுக்கு உங்க பதில் என்ன?
திமுகவில் பைத்தியக்காரங்க அதிகமாயிட்டாங்கன்னு அர்த்தம்.
ம்.
ஒரு முதலமைச்சரே ஒரு பொம்மையாக இருக்கிற ஒரு நாட்டில் எப்படி அந்த கட்சியில் உருப்படியானவன் இருப்பான்?
ம்.
இன்னைக்கு திமுகவில் எவ்வளவு அறிவு சூன்யங்கள், ஒரு சட்ட ஞானம் இல்லாத 10ஆம் பசலிகள் இருக்காங்கன்றதுக்கு எடுத்துக்காட்டு இபி ரெய்டு வரக்கூடாது, வந்தது தப்புன்னு போய் உயர்நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்துக்கும் போனாங்கல்ல, அவங்க உச்ச நீதிமன்ற காரி துப்பி நீங்கள் போய் அந்த நடத்துங்கன்னு சொல்லி அவங்க மறுபடியும் வந்து நடத்துகிறாங்களே. இதுக்கு பிறகு இதை குறை சொன்னால் என்ன அர்த்தம்? ஒரு ஒரு முதலமைச்சருக்கு ஒரு அறிவு இருக்க வேணாம்.
ம்.
அவர் தானே சொன்னார், தொட்டுப்பார், வந்துப்பார், நின்னுப்பாருன்னார்ல.
ம்.
இப்போ ஏன் வந்து வந்த உடனே எப்படி வந்த, ஏன் வந்த, எங்களுடைய ராஜ்யத்துக்குள்ளே நீ ஏன் வந்த, நான் இங்கே வந்து மன்னன், என் மகன் வந்து குறுநில மன்னன், இளவரசன், இந்த ராஜ்யத்துக்குள்ளே எப்படி வந்தேன்னு சொல்லிட்டு இப்போ நீதிமன்றத்துக்கு போனாங்களே, நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு? அதுக்கப்புறம் வெக்கம் இல்லாமல் இவங்க ஆட்சியில் நடந்தால் அந்த வழக்கு நியாயமாக இருக்காது, தமிழ்நாட்டில் அயோக்கியர்கள் ஆட்சியில் இருக்கிறோம், அதனால் அயோக்கியத்தனமான இந்த ஆட்சியில் நீதி கிடைக்காது, அதனால் வேற மாநிலத்துக்கு மாற்றுங்கன்னு சொன்னாங்களே, இதான் மாநில சுயாட்சியா?
ம்.
இவங்களுடைய யோக்கியதை இந்த வழக்கே வேற மாநிலத்துக்கு மாற்றுங்கன்னு கேட்டுட்டு அதை உச்ச நீதிமன்றம் அதுக்கெல்லாம் அனுமதி தராமல் காரி துப்பி அனுப்புனதுக்கு பிறகு இன்றைக்கு இபி ரைடுன்னு சாதாரணமாக சொன்னீங்க. நீங்கள் அதை பொதுவாக கூட இன்றைக்கி திமுககாரன் வேற மாதிரி சொல்லுவான், நரேந்திர modi அனுப்பி நடத்தினார், இல்லை amit shah அனுப்பி நடத்தினார், இல்லை edappadi palanisamy சொல்லி வந்தாங்கன்ட்டு.
ம்.
ஆனால் இது எல்லாம் உண்மை இல்லை. உண்மை என்னன்னா உச்ச நீதிமன்றம் சொல்லி இன்னைக்கு ரெய்டு நடக்குது. முதல்ல நடந்தது யார் சொல்லி நடந்ததுன்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஆனால் இது நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். இவங்க போய் உச்சநீதிமன்றத்தில் கேட்டு அவங்களுக்கு அதுக்கு நடத்துவதற்குரிய உரிமை இருக்குது, அதை நடத்துறதுக்குரிய தேவை இருக்குன்னு உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகு நடக்குது. அதனால் இவங்க எதையாவது குறை சொல்லணும்னா உச்சநீதிமன்றத்தில் போய் சொல்லணும். அதனால் இவங்க சும்மா வந்து நடிக்கிறாங்க. இவங்க இன்னைக்கு இந்த ரெய்டுக்கு பிறகு அதில் மின்சார வாரியத்தில் ஒப்பந்ததாரர் இருந்தவங்க கைப்பற்ற மாட்டியிருக்காங்க. சபரீசனுடைய நெருக்கமாக இருந்தவங்க, ரெட் ஜெயண்ட் மூவின்ஸில் பங்குதாரர் இருந்தவங்க, படம் எடுத்தவங்க எல்லாம் மாட்டி ரெய்டில் நடந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏற்பட்ட நிலைமை தமிழ்நாட்டில் மு.க. ஸ்டாலினுக்கு வந்தே தீரும், வரப்போகிறது, வந்து விட்டதுன்னு கூட நான் சொல்லுவேன். அதனால் இவர் வந்து இந்த பதட்டம் இதெல்லாம் சவால் விடுறதெல்லாம் வந்து ஜனாதிபதிக்கு அறிக்கை சவால் விடுறது, கவர்னருக்கு சவால் விடுறது, இதெல்லாம் வந்து முதல்ல சொன்னார்ல செந்தில் பாலாஜி வந்து இவர்கிட்ட கேட்டுக்கு ஒரு மந்திரின்னு சொன்னார். இவர் மேலே வழக்கு போடலன்னு சொல்லி அதிமுக ஆட்சியில் சொன்னார்.
ம்.
அவர் மந்திரியாக இருக்கலாமான்னு கேட்டார். அதுக்கப்புறம் அவரை வந்து இடி ரைடு பண்ணி இடி அவரை கொடுமைப்படுத்தி அவருக்கு இதய நோயை வர வச்சிச்சின்னு சொன்னார். அதனால் கொடுமைப்படுத்தி அவரை வந்து செஞ்சிட்டாங்கன்னு சொன்னார். அதனால் முன்னுக்கு பின் முரணாக பேசுறது, எந்த நேரத்தில் எதையும் தெரிஞ்சிக்காமல் பேசுறது, ஒரு சட்ட அறிவு இல்லாமல் பேசுறது, ஒரு பொது வெளியில் எப்படி பேசுறதுன்னு தெரியாமல் எவனோ எழுதி கொடுக்குற துண்டு தீட்டை வச்சுன்னு பேசுறது இன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய திறமை, ஆற்றல். அதை கூட பல நேரங்களில் தலைகீழாக படித்த வரலாறுலாம் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு கோமாளி இன்னைக்கு தன்னை அலங்காரப்படுத்தி கொண்டு ஒப்பனையால் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அவருடைய நாடகங்கள்லாம் இன்றைக்கி அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் நாடாளுமன்ற தேர்தலில் பிளவுபட்ட ஒரே காரணத்தினால தான் அவர் இன்றைக்கு 40 இடங்களில் வெற்றி பெற முடிஞ்சது. அதே நினப்பில் இருந்தார். அவர் பொழப்பில் மண்ணள்ளி போட்டாங்கன்ற வேதனையில் அவர் துடிச்சிக்கிட்டு இருக்காரு. இனி தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சட்டமன்ற தேர்தலில் கூட, இந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு இடத்துல கூட வெற்றி பெறுவதற்கு அதிமுக தொண்டர்கள் விடமாட்டோம். எல்லாவித தியாகங்களை செய்து திமுக என்கின்ற தீய சக்தியை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எண்ணத்தை நிறைவேற்றுகின்ற தேர்தலாக தான் இந்த தேர்தலை பார்க்குறோம்.
கடைசியா ஒரு கேள்வி, பொள்ளாச்சி விவகாரம். இந்த பொள்ளாச்சி விவகாரத்தை எங்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு முதல்வர் அவர்கள் சொல்றாரு. நீங்க அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பொள்ளாச்சி விவகாரத்தில் அந்த குற்றம் சாட்டப்பட்டு இன்றைக்கு தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்ற 8 பேரில் ஒருத்தர் காங்கிரஸ், ஒருத்தர் திமுக, ஒருத்தர் அதிமுகவில் இருந்தவங்களை உடனே நாங்கள் வெளியேற்றிருக்கிறோம்.
ம்.
ரெண்டாவது, அந்த குற்றச்சாட்டில் புகார் தந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர்கள்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் அன்றைக்கு அந்த சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பொள்ளாச்சி ஜெயராமன் அவருடைய விருப்பத்தின் பேரில் அவர் தான் புகாரே கொடுக்க வச்சார்.
ம்.
அதனால் இவங்க வந்து இதுவரைக்கும் அந்த பாதிக்கப்பட்டவர்களையோ அல்லது அந்த சம்பந்தப்பட்ட அந்த புகார் தந்தது 8 பேர் தான் புகார் தந்தாங்க. நீதிமன்றத்துக்கு தைரியமாக வந்து காவல் நிலையத்துக்கும் நீதிமன்றத்துக்கும் வழக்கு வழக்கில் அவங்க வந்து சாட்சிகளாகவும் எல்லா வகையிலும் அவங்க புகார்தாரராகவும் இருந்தாங்க.
ம்.
ஆனால் இந்த சொல்கிற அயோக்கிய பசங்க, போராட்டம் நடத்துனவன், ரோடில் நின்னவன் எவனாவது ஒருத்தன் வந்து இதை வந்து அரசியலாக்கினா, இந்த நக்கீரன் கோபாலை போல பிளாக்மெயிலர்கள் ஏதோ ஒரு படத்தை எடுத்து அந்த ஜிக்ஜாக் பண்ணி அதை போட்டாங்களே ஒழிய, நீதிமன்றத்தில் வந்து சொன்னாங்களா? நீதிமன்றத்தில் என்ன அல்லது காவல் நிலையத்தில் ஏதாவது ஒரு புகார் கொடுத்தாங்களா? எதுவுமே இல்லை.
ம்.
கொடுத்தது நாங்கள். அதை சிபிசிஐடி விசாரணைக்கு உட்படுத்தினாங்க. சிபிசிஐடி விசாரணைக்கு உட்படுத்தினதுக்கு பிறகு அந்த விசாரணையில் கூட சரியா இல்லைன்னு மற்றவங்க சொன்னாங்களோ இல்லையோ, முதலமைச்சர் edappadi palanisamy அவர்கள் நடந்ததுக்கு பிறகு சிபிஐக்கு ஒப்படைச்சோம்.
அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் சிபிசிஐடியில் நம்பிக்கை இல்லைன்னு அவர் தான் சொன்னார்.
அவன் சொன்னார்.
ம்.
ஆனால் இன்னைக்கு கூட தான் யார் அந்த சாரில் அண்ணாம பல்கலைக்கழகத்தில் கேட்டு எத்தனை வழக்கில் சிபிஐ, இவங்க சிபிஐ விசாரணை வரக்கூடாதுன்னு சொல்லி எத்தனை முறை உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க.
ம். ம். ம்.
அதுவும் கோடிக்கணக்கான ரூபாய்களை கொட்டி கொடுத்து வழக்கறிஞர்களை நியமித்து அரசு பணத்தில் வாதாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் எந்த வித தயக்கம் இல்லாமல் அதை செஞ்சோமே.
சிபிஐக்கு மாத்தினீங்க.
சிபிஐக்கு மாற்றணும். சிபிஐ விசாரணையை வந்து முழுமையாக நடந்து இன்னைக்கு சிபிஐ விசாரணை ஒரு சரியான திசையில் நடந்ததுனால அது வெற்றியை நோக்கி வந்திருக்கு. ஆனால் நான் கேட்குறேன், இந்த சிபிஐ விசாரணைக்கு திமுக என்ன ஒத்துழைப்பு தந்தது? திமுகவிலிருந்து எவனாவது சாட்சி சொன்னானா? திமுகவிலிருந்து ஏதாவது அந்த வழக்கில் இருந்தவங்களுக்கு உதவி செஞ்சாங்களா? எதுவுமே இல்லை. இன்னைக்கு 25 லட்சம் அரசு பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லி சொல்கிற ஸ்டாலின் அவங்கள இது வரைக்கும் போய் பார்த்துருக்காரா? எதுவுமே இல்லை. இவங்க இதை வச்சுக்கிட்டு அரசியல் நடத்தினாங்களே ஒழிய, இதை வந்து நக்கீரன் கோபாலை போன்ற பிளாக்மெயிலர்களை வைத்துக்கொண்டு இதை பண்ணாங்களே ஒழிய, அவர் இன்னைக்கு சொல்கிறாரு நாங்கள் அதை சொன்னோம் இதை சொன்னோம். அன்னைக்கு சொன்னாங்களே நக்கீரன் கோபாலுடைய மனைவி வேற ஒருத்தரோட போயிட்டாங்கன்னு அதே சமூக ஊடகத்தில் வந்தது, அவங்களோட தொடர்பு இருக்குன்னு சொல்லி வந்தது. அப்போ என்ன அந்த ஆதாரங்கள்லாம் போய் கேட்டு ஒரு நீதிமன்றத்துக்கு போனார் அவர் நக்கீரன் கோபால். அதனால ஊடகங்கள், அதுவும் சமூக ஊடகங்கள்ல பல செய்திகள் வருது. அதையெல்லாம் வந்து நீதிமன்றத்தில் கொண்டு போய் ஆதாரத்தோட நிரூபிக்கணும், அல்லது குறைஞ்சபட்சம் ஒரு புகாராக தரணும். எதையுமே தெரியாமல் ஒரு அரசு முழுமையாக அந்த வழக்கை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று எடுத்து செய்த முயற்சி, அந்த முயற்சி இன்றைக்கு நீதியை பெற்று தந்திருக்கிறது. அதற்கு எந்த வகையிலும் தொடர்பு இல்லாமல் இதை வந்து ஒரு விளம்பரப்படுத்தி இதை கேவலப்படுத்தி பொள்ளாச்சியில் இருக்கிற எல்லா பெண்களும் தப்பான நடத்தை உள்ளவர்கள் என்ற பொருளை ஏற்படுத்தி ஒரு மாயை ஏற்படுத்தி இவங்க எல்லாம் செஞ்சாங்க. அந்த தேர்தலில் என்ன நடந்தது? அதே பொள்ளாச்சி மக்கள் திமுகவை நிராகரித்தாங்க. அதுதான் இன்னைக்கு திமுகவுக்கு இதை வச்சுக்கிட்டு பொள்ளாச்சியில் அரசியல் பண்ண முடியாது, இதை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணலான்னு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போவும் அவங்க இபி ரைடு இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. முதலமைச்சர் குடும்பம் இன்னைக்கு குற்றவாளிகள் பட்டியலில் சேர்க்கப்படுகின்ற ஒரு நிலையில் இருக்குது. இதிலெல்லாம் திசை திருப்பணும். இன்றைக்கு இந்த திமுகவின் கைக்கூலி ஊடகங்கள்லாம் இதை பற்றி விவாதம் பண்ணிட்டு இதை திசை திருப்பிக்கிட்டு மத்திய அரசுக்கு எதிராக, நரேந்திர மோடிக்கு எதிராக, உள்துறை அமைச்சர் amit shah வுக்கு எதிராக பேசி திசை திருப்புறதுக்கு இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்களே ஒழிய இவங்களுக்கு உண்மை வெளியே வந்துடக்கூடாது. இன்னைக்கு திமுகவினுடைய முகமூடி அகற்றப்படுகின்ற நிலை வந்துருச்சு. இதை நிச்சயம் இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே நாங்கள் செய்வோம். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோட சேர்ந்ததுனால, இரண்டு பேரும் சேர்ந்து களத்தில் நிற்கிறதுனால திமுக இன்னைக்கு ஒரு கையறு நிலையில் இருக்கிறாங்க. அவங்க மத்திய அரசு எதையாவது குறை சொல்லிட்டு மாநிலத்தில் கதையை நடத்தலாம்னு நினச்சாங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருக்கிறதுனால அது எடுபடாது. இவங்க ஏதாவது செஞ்சால் நாங்கள் பதிலடி கொடுப்போன்றத பயத்தில் அவங்க பதட்டிட்டு இருக்காங்க.
ஓகே சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை விரிவாக பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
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 உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிகிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.